Hi friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பச்சை செலவு ரசம். என்னடா அது பச்சை செலவு ரசம் புதுசாக சொல்கிறீங்களே அப்படின்னு தெரியாதவங்க நினைக்கலாம். தெரிஞ்சவங்களுக்கு அது எதுக்காக வைக்கிறது அப்படிங்கிறது தெரியும். பச்சை செலவு ரசம் எதுக்காக வைக்கிறது அப்படின்னா, சளி காய்ச்சல் அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பச்சை செலவு ரசம் வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் வந்து அந்த வாய்க்கு அந்த தொண்டைக்கு இதமாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து பையனுக்கு இந்த கிளைமேட் மாறினதுனால அவன் கொஞ்சம் வெளியிலலாம் போயிட்டு வந்தான். அதனால் அவனுக்கு வந்து கொஞ்சம் தொண்டையெல்லாம் கரகரன்னு சளி பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான். அதனால் அவனுக்கு இன்றைக்கி பச்சை செலவு ரசம் வச்சு தரப்போகிறேன். அது எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். நீங்களும் அந்த மாதிரி சளி காய்ச்சல் அந்த மாதிரி தொண்டையெல்லாம் கரகரப்பு இருந்ததுன்னா வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு அப்போ அது எப்படி அதனுடைய சாப்பிட்றதுனால நமக்கு வந்து அது கொஞ்சம் தொண்டைக்கு இதமாகவும் நல்லாவும் இருக்கும், சளியும் நல்லாகும். சாப்பிட்டானே சளியெல்லாம் வந்து நல்லா நமக்கு வெளியில் வரும். இப்போ நம்ம அதை எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க துவரம்பருப்பு. இல்லை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அதே அளவு கொள்ளு பருப்பு ரெண்டு ஸ்பூன். இப்போது இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சீரகம். இப்போது இந்த ஸ்பூனில் வந்து மிளகு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க, முக்கால் ஸ்பூன் எடுத்துக்கலாம், சரிங்களா? அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு உரித்து வச்சுருக்கிறேன். பூண்டு வந்து சின்ன பல் பூண்டாக இருந்து ஒரு நாலு, பெரிய பல்லாக இருக்கிறதுனால நான் ரெண்டு எடுத்துருக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை. அடுத்தது கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லி. இப்போ இதில் வந்து இந்த ஸ்பூனில் வர கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், அதையும் வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு மூணு வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். கனிஞ்ச தக்காளியை ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துட்டேன், பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒரு ஜாரில் போட்டு அரை. இப்போ அந்த எடுத்து வச்ச அந்த பொருள் எல்லாமே வரமல்லி, சீரகம், மிளகு, கொத்தமல்லி எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கிறேன். அது கூட கொஞ்சம் வறுத்த பெருங்காயத்தையும் போட்டுக்கிறேன். அது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் போட்டுக்கிறேன். அப்படியே கொஞ்சம் மஞ்சத்தூளையும் போட்டுக்கிறேன். இப்போ வந்து அரைச்சாச்சு. எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து இது ஃபேன் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிட்டேன், காஞ்சிட்டு இருக்குது. இப்போ ஒரு வரமிளகா, உங்களுக்கு காரம் வேணா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அது வேண்டியதில்லை. ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை. இப்போ தாளிச்சு விட்டுடலாம். இப்போது கடுகு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கிறேன், வெடிக்கட்டும்.
வெடிக்குது. அது கூடயே வந்து கருவேப்பிலையும் ஒரு வரமிளகாயும் போட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை எடுத்து ஊற்றிடலாம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ மிக்சி ஜாரை ஒரு அலச அலசி அந்த தண்ணி எடுத்து இதில் நான் ஊற்றிட்டேன். இப்போ நல்லா இதை வந்து அந்த மச அந்த ஐ அந்த குழ குழன்னு இருக்கு இல்லையா, அதை அப்படியே கரைச்சி விடுங்க. இன்னுமே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப குழ குழன்னு இருக்குது, இன்னுமே தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்துட்டு உப்பு பார்த்துக்கோங்க, காரம் பார்த்துக்கோங்க. கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கணும். இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றுறேன். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், அந்த பச்சை வாசமெல்லாம் போகட்டும். அப்புறமா இறக்கிக்கலாம். பார்ப்போம். உப்பு காரம் பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு பச்சை செலவு ரசம் ரெடி ஆயிருச்சு. கொதிச்சாச்சு, நல்லா மனம் கம கம கமன்னு வருது. இப்போ நமக்கு உப்பு காரம்லாம் ஏற்கனவே பார்த்துட்டேன், இருந்தாலும் ஒரு தடவை பார்த்துக்கலாம். நல்லா மனம் கம கமன்னு இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் ரெண்டு கொத்தமல்லி தழை தூவி அப்படியே இறக்க வேண்டியது தான். டேஸ்ட்டு பார்த்துடலாம். ம் நல்லா இருக்குதுங்க, சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு அந்த சளி காய்ச்சல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாலுமே பரவாயில்ல, வச்சு சாப்பிடும்போது அந்த சாப்பாடு வந்து நல்லா தொண்டைக்கு இதமாக அப்படியே உள்ளே போகும் சாப்பாடு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். வீட்டில் யாருக்காவது இது மாதிரி சளி காய்ச்சல் உடம்பு சரியில்லை அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து பச்சை செலவு ரசம் ரெடி, சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.